அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம யூடியூப்பில் இந்த ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் அடைக்கிறதுக்கு கொஞ்சம் நெஞ்ச கஷ்டப்படலை. காரணம் என்னென்னா, ரொம்ப கடினமான உழைப்பு. நான்கு வருஷம் இதுக்காக நம்ம இது பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட ஆ- ஆயிரம் சப்ஸ்கிரைபர் அடையிறதுக்கே நமக்கு வந்து ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் ஆச்சு. அதுக்கப்புறம் கடினமாக நம்ம இடைவிடாது போராடின போராட்டத்துக்கு துணை நின்ற உங்கள் அனைவரால் மட்டும்தான் இது சாத்தியமாச்சு. விவசாயத்தில் சாதனை, விவசாயத்தை பற்றி அடுத்த இடத்துக்கு எடுத்துகிட்டு போனாவே நம்ம வந்து விவசாயிகளை பற்றி நம்ம சொல்லணுன்றதுக்காக தொடங்கப்பட்ட இந்த சேனல், அதுக்கு கிடைச்ச முதல் அங்கீகாரம் தான் இந்த யூடியூப்பில் சில்வர் ப்ளே பட்டன். இதை நம்ம நேற்றே வந்து வீட்டில் பசங்க வந்து ஒரு ஏழு எட்டு பசங்க நம்ம வீட்டில் இருக்காங்க. அவங்களாம் வந்து கொஞ்சம் அதை பார்க்கணும்னு சொல்லி பிரியப்படவே நம்ம அங்கேயே பிரிச்சிட்டோம். இருந்த எனக்கு வந்து இங்கே நம்ம விவசாயத்துக்காக கிடைச்சதுனால இதை இங்கே தான் பிரித்து நம்ம வியூவர்ஸுக்கு காட்டினா நம்ம சப்ஸ்கிரைபர் உங்களால் மட்டும்தான் இது சாத்தியமாச்சுன்றது தான் ஒரு உண்மையான விஷயம். உங்களுக்காக காட்டுற இடம் நம்ம தோட்டம். நம்ம தோட்டம் கொடுத்த கடின உழைப்புக்கான பலன் தான் இது. அதை தான் நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்குறோம். நேற்று வந்துருந்தது. நம்ம தோட்டத்தில் தான் வேலை செஞ்சுருந்தோம். நம்ம நேற்று வராதுன்னு பார்த்தோம், ஆனால் வந்துருச்சு. வந்த இடத்துல நமக்கு கிடச்சிக்க சில்வர் ப்ளே பட்டன் நம்ம பேரை போட்டு அழகாக Indian farmer prabuன்னு போட்டு அனுப்பிச்சிருக்காங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. உங்களால் மட்டும்தான் இந்த ஆதரவுக்கு கிடைச்ச வெற்றி தான் இது. நன்றி, வணக்கம் நண்பர்கள்.